அகிலம் போற்றும் இணையில்லா காவியம். விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமா? அகிலம் போற்றிடும் அற்புத காவியம்.
Agilam4 காணொளியூடாக இணையும் Agilam4 ஐரோப்பா மற்றும் சர்வதேச அளவில் போர் மற்றும் இனப்படுகொலை, சமூக சமத்துவமின்மை, கடுமையான சிக்கன நடவடிக்கைகளை திணிக்கும் அரச அமைப்பு முறையை எதிர்க்கும் உழைக்கும் மற்றும் இளைய தலைமுறையினரின் மத்தியில் அவர்களின் எழுச்சியை அடக்கும் வகையில் உலக அரச அதிகாரத்துவவாதிகளால் திட்டமிடப்பட்டு நடாத்தப்படும் போர் மற்றும் உடனடி அரச மாற்றங்களை பற்றி ஆராய்வதுடன் ஸ்டார்மரின் போர் திட்டங்களை எதிர்க்கவும். சோசலிச சமத்துவ கட்சி ஈரானுக்கு எதிரான பிரிட்டன் போர் தொடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ள இந்த நேரத்தில் தொழிலாளர் வர்க்கத்தின் பரந்த அரசியல் மற்றும் தொழில்துறை எழுச்சிக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரதமர் கீர் ஸ்டார்மரின் லேபர் அரசு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் கூடி ஒரு துயரகரமான சட்டவிரோதமான பேரரசுவாத போரை தொடங்க தயாராகி வருகின்றது. இது 2003ஆம் ஆண்டின் ஈராக் படையெடுப்பையும் இப்போது உக்ரைனில் நடைபெறும் நேட்டோவின் பிரதிநிதித்துவ போரையும் விட பெரிய அழிவுகளுக்கு வழிவகுக்கும். 2003 ஈராக் போரும் வரலாற்று பாடமும். 2003இல் டோனி பிளேயர் தலைமையிலான லேபர் அரசு ஈராக் அணுவாயுதங்களை வைத்திருக்கின்றது என்ற பொய்க் காரணத்தை முன்வைத்து அமெரிக்காவுடன் இணைந்து அந்த நாடு மீது படையெடுத்தது. அதன் விளைவாக ஏறத்தாழ 1 மில்லியன் பேர் குழந்தைகள் உட்பட உயிரிழந்தனர். இன்று அந்த மரபை ஸ்டார்மர் தொடர்கிறார். ட்ரம்பின் தலைமையிலான அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகியவற்றுடன் இணைந்து ஈரானில் உள்ள மருத்துவமனைகள், குடியிருப்புகள், அணுவாயுத நிலையங்களுக்கு அருகிலுள்ள குடியிருப்புகள், ஊடக கட்டுப்பாட்டு அமைப்புகள் என பல முக்கிய இடங்களில் குண்டு வீசுவதில் ஆதரவளிக்கின்றார். இது ஒரு தூண்டத்தனமான தாக்குதல். மக்களின் போர் எதிர்ப்பை மோசமாக திசை திருப்பும் போலி எதிர்ப்புகள். ஸ்டார்மர் அரசு இதுபோன்று அபாயகரமான நடவடிக்கைகளை எடுக்க மக்களிடம் எந்த ஒப்புமையும் பெறவில்லை. மக்கள் இதற்கு தெளிவாக எதிராக இருக்கின்றனர். ஆனால் வழக்கு வழக்காய் போர் ஆரம்பிக்க முன்னரே நாடாளுமன்றத்துக்கு கூட ஒத்திகை தரவில்லை. இது ஜனநாயகத்தை புறக்கணிக்கும் செயல். லேபரின் இடதுசாரி எம்பிக்கள் போருக்கு எதிரான சில விமர்சனங்கள் வைத்திருந்தாலும் உண்மையில் போருக்கு எந்த எதிர்ப்பையும் முன்வைக்கவில்லை. மக்களிடம் நமது அரசு உள்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்கின்றனர். ஆனால் இது பேரரசுவாத அரசுக்கு மீண்டும் ஒப்புதல் வழங்கும் நிலையாகும். அமைப்புகள் போருக்கு எதிராக எழும் மக்களின் உணர்வுகளை நிராகரிக்கக்கூடிய வழியில் திரும்புகின்றன. போரை படுகொலையையும் முடிவுக்கு கொண்டுவர மாகாண செயற்பாடுகள் போதாது. தொழிலாளர் வர்க்கம் உலகளாவிய அளவில் ஒன்று திரண்டு பூரணமாக சோசலிச தளத்தில் போருக்கெதிராக எழ வேண்டும். பிரிட்டன் இஸ்ரேலின் மெழுகுவர்த்தியாக செயற்படுகின்றது. ஸ்டாமர் தனது முதலாவது 3 மாதங்களில் இஸ்ரேலுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் கன்சர்வேட்டிவ் வழங்கியதை விட 4 மடங்கு அதிக ஆயுதங்களை அனுப்பியுள்ளார். காசாவில் மக்கள் மீது வீசப்படும் F-35 போர் விமானங்களுக்கு தேவையான உபகரணங்கள் பிரிட்டனிலிருந்து அனுப்பப்பட்டவை. மேலும் ஈமானில் மீது குண்டுவீச்சிலும் பிரிட்டன் பங்கேற்றுள்ளது. இவை அனைத்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் இருக்கின்றது. மக்கள் போருக்கு எதிராக எழ வேண்டும். கடந்த வார இறுதியில் அமெரிக்காவில் ட்ரம்ப் தலைமையிலான குடியரசுத் தலைமைக்கு பெரிய அளவில் மக்கள் வீதிகளில் குவிந்தனர். இது உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர் வர்க்கம் போருக்கு எதிராக எழ வேண்டிய தேவையை நிரூபிக்கின்றது. சோசலிச சமத்துவ கட்சியின் கோரிக்கைகள்: ஈரானை தாக்கும் போருக்கு எதிராக குரல் கொடுங்கள். காசாவில் நடைபெறும் படுகொலைகளை உடனே நிறுத்துங்கள். இஸ்ரேல் லண்டன், வாஷிங்டன், பாரிஸ் மற்றும் பெர்லின் ஆகிய இடங்களில் யுத்த குற்றவாளிகளை கைது செய்யுங்கள். பிரிட்டன் படைகளை மத்திய கிழக்கிலிருந்து திரும்பப் பெறுங்கள். போருக்கான செலவிடப்படும் பில்லியன்களை மக்களின் தேவைகளான சுகாதாரம், கல்வி, நலத்திட்டங்களை பூர்த்தி செய்யும் வகையில் பயன்படுத்துங்கள். பிரிட்டிஷ் தொழிலாளர்களின் எதிரி ஈரானிய மக்கள் அல்ல, அவர்கள் செல்வங்களை சுரண்டும் இங்குள்ள பில்லியனர்கள் வர்க்கமே ஆகும்.
ஏகாதிபத்திய சக்திகளின் தீவிர மறு ஆயுதமாக்கல் தேசிய பாதுகாப்பு என்ற பதாகையின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இந்த முழக்கத்திற்கு பின்னால் சமரசம் செய்ய முடியாத முரண்பாடுகளை எதிர்கொள்ளும் முதலாளித்துவ ஆளும் வர்க்கங்களின் மிகத்தனமான நலன்கள் உள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு வழிவகுத்த முதலாளித்துவ முரண்பாடுகள் நாசி ஜேர்மனியின் தோல்வியால் தீர்க்கப்படவில்லை. இரண்டாம் உலகப் போருக்கு பிந்திய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் மேலாதிக்கம் பெரும் வல்லரசுகளுக்கு இடையிலான நேரடி மோதலை தற்காலிகமாக அடக்கிய போதிலும், இந்த ஸ்திரமற்ற சமநிலை 1970களில் அவிழ்க்கத் தொடங்கியது. சோசலிச ஒன்றியத்தின் கலைப்புடன் உலகின் பரந்த பகுதிகள் மீண்டும் மூலதனத்துக்கும் அணுகக்கூடியதாக மாறிய போது பழைய மோதல்கள் உச்சத்திற்கு வந்தது. இப்போது புதிய பரிணாமத்தை பெற்ற இரண்டு உலகப் போர்களுக்கு வழிவகுத்த அதே முரண்பாடுகள் இவைதான். அனைத்து சமூக செல்வ வளங்களையும் உருவாக்கி வரும் போர் மற்றும் நெருக்கடிகள் முழு சுமையையும் சுமந்து செல்லும் சர்வதேச தொழிலாளர் வர்க்கம் மட்டுமே ஒரு புதிய பேரழிவை தடுக்கும் திறனை கொண்டுள்ளது.
தொழிற்சங்கங்களின் எதேர்ச்சி எந்திரத்தால் ஆதரிக்கப்பட்டு ஊக்குவிக்கப்படும் தேசியவாதம், போர் மற்றும் வர்க்க போரின் வளர்ச்சிக்கு எதிராக தொழிலாளர் வர்க்கத்தின் சர்வதேச ஐக்கியத்தை தொழிலாளர்கள் முன்னிறுவ வேண்டும். இராணுவவாதத்தின் புத்துயிர்ப்பூட்டலுக்காகவும் வரலாற்றின் இழிவான பொய்மைப்படுத்தல்களுக்காகவும் முதலாளித்துவ காட்டுமிராண்டித்தனத்திற்கு இட்டுச் செல்லுகின்றது. மேலும் உலக சோசலிச குடியரசுக்காக தொழிலாளர் வர்க்கத்தின் பாரிய இயக்கத்தால் அதை தூக்கி எறிவதன் மூலம் மட்டுமே இதை தடுக்க முடியும். இதனால்தான் சோசலிச சமத்துவ கட்சியும் நான்காம் அகிலத்தின் அனைத்துலக குழுவும் கட்டியெழுப்புவது மிக அவசரமான பணியாக உள்ளது. ட்ரொட்ஸ்கி உலக நிலைமை குறித்து அவரது மார்க்சிச புரிதலின் அடிப்படையில் இரண்டாம் உலகப் போர் குறித்து எச்சரிக்கை விடுத்தது போலவே நான்காம் அகிலத்தின் அனைத்துலக குழுவும் இன்று ஆபத்து எச்சரிக்கை மணியை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் அந்த எச்சரிக்கை அப்படியே இருக்கின்றது. ஒரு பாட்டாளி வர்க்க புரட்சி இல்லாமல் ஒரு புதிய உலக போர் தவிர்க்க முடியாதது.